ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பில் நேற்று 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூஷனுடைய ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து நம்ம செகண்ட் பார்ட் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னென்னா 12th standard political science book. இல்லாதவங்க வந்து வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை படிங்க. இதுலேருந்து கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்குறாங்க. ஸோ நேற்று வந்து நம்ம டிபிஎஸ்பினா என்ன, அடிப்படை உரிமைகள்னா என்ன, அப்புறம் வந்து என்னென்ன சட்டங்கள் போடப்பட்டது, எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது, கூட்டிய முதல் கூட்டம் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் பார்த்துருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ வந்து கூட்டாட்சி அல்லது ஒற்றையாட்சி. இப்போ கூட்டாட்சி அப்படின்னா மாநிலமும் சரி மத்தியமும் சரி ரெண்டும் சேர்ந்து தான் வந்து நடத்துகிறாங்க. ஏன்னா நம்ம சிங்கிளாக நடத்துகிறோமானா கிடையாது. ஆனால் மெஜாரிட்டி மத்திய இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செல்லும். அந்த தான் சொல்கிறது கூட்டாட்சி. ஒற்றையாட்சி அப்படின்ற குணாம்சம் கொண்டதுன்னா இப்போ ஒன்லி மாநில அரசுக்கு பவரே இருக்காது, மத்திய அரசு அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அது மட்டும்தான் இருக்கக்கூடியது தான் வந்து ஒற்றையாட்சி. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நீதி சீராய்வு, சமநிலை, நாடாளுமன்ற மேலாதிக்கம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்திய அரசமைப்பு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகள் வந்து மீறப்படாமல் இருக்கணும், அதை கண்காணிக்கணும். நாடாளுமன்றம் செயல்பாடு கரெக்டாக இருக்கா, தேவைப்பட்டால் அதில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து தலையிடுறதுக்கு உரிமையும் இருக்குது அப்படின்றது நீதித்துறைக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இந்தியா வந்து பிளான் பண்ண மாதிரி கான்ஸ்டியூஷனில் உள்ள மாதிரி அசம்பிள்டாக கரெக்டாக நடக்குதா அப்படின்னு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து நீதித்துறை வந்து உள்ளே இன்வால்வ் ஆகலான்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகளில் இதுதான் வந்து ஒரு மெயின் மெஜாரிட்டி. நீதி அமைப்பும் நாடாளுமன்றமும் ஒன்றுக்கொன்று சமமான மேலாதிக்க தன்மை கொண்டது. நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம் அரசமைப்பின் அடிப்படை தத்துவத்துக்கு, இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் பார்லிமெண்ட்டில் ஏதாவது ஒரு சட்டம் போட்டு அது வந்து எங்கள் இந்திய அரசியலமைப்புக்கே வந்து முரணாக இருக்குது அப்படின்னா அது வந்து செல்லவே செல்லாது அப்படின்றது வந்து கோர்ட் வந்து முடிவு பண்ணலாம். இந்திய குடியுரிமை அப்படிங்கிறது என்னென்னா ஒரு நாட்டின் சட்டப்பூர்வ உறுப்பினர்கள் யார் அப்படிங்கிறத அடையாளம் காணணும். அதுதான் வந்து குடியுரிமை. குடியுரிமை சட்டம் வந்து 1955. குடியுரிமை பெறுதல் என்ன, உறுதிப்படுத்துறது என்ன, ஒழுங்குபடுத்துறது என்னன்றதை சொல்லுது. அப்புறம் பிறப்பு, வாரிசு, பதிவு இந்த மாதிரியான இயற்கை வளங்களை வந்து இயற்கை பிறப்பின் மூலமாக வாரிசின் மூலமாக பதிவு செய்கிறது மூலமான ஒரு 5 வழிகளில் வந்து குடியுரிமையை பெறலாம். 3 வழிகளில் வந்து குடியுரிமையை இழக்கலாம். 5 வழிகளில் குடியுரிமை பெறலாம், 3 வழிகளில் இழக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து ரத்து செய்யறதுக்கான உரிமை, விலக்கிக் கொள்றதுக்கான உரிமை எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அயல்நாட்டு குடிமக்களுடைய பதிவு முறைகள், அவங்களுடைய உரிமைகள் அரசமைப்பில் வந்து வழங்கப்பட்டுள்ளன. ஓகே, இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களாட்சி இதுதான் மெயினாக நம்ம மெயினாக இந்தியாவில் நடக்கிறது வந்து என்னது, மத்திய மக்களாட்சி அதுதானா. ஸோ உறுப்பு 79, 79இன் கீழ் இந்திய ஒன்றியத்தின் நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவர் மற்றும் ஈரவைகளை கொண்டது ஆகும். ஈரவை அப்படிங்கிறது ஒன்று மாநிலங்களவை, ஒன்று மக்களவை. ஈரவை அப்படின்னா மாநிலங்களவை, மக்களவை அப்படின்ட்டு ரெண்டு இதாக சொல்லுவாங்க. அதான் வந்து ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுக்கப்பட்டதை தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அவைகள் வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டது? ஆஸ்திரேலியாவிலேருந்து. மாநிலங்களவை, மக்களவை. இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களாட்சி உறுப்பு 79க்கு கீழே இந்திய ஒன்றியத்தை நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவர் மற்றும் ஈரவைகளை கொண்டது ஆகும். ஈரவைகள் அப்படிங்கிறது மாநிலங்களவை, மக்களவை என்று சொல்லுவாங்க. ஒரு கூட்டாட்சியில் நாடாளுமன்றம் ஈரவை கொண்ட அமைப்பாக இருக்கணும் என்ற தேவையின் அடிப்படையில் இதை வந்து ஏற்கப்படுகிறது. மேலவை என்று அழைக்கப்படுறது மாநிலங்களவையும் மாநிலங்களின் பிரதிநிதித்துவமும், கீழவை என்று அழைக்கப்படுறது மக்களவைன்னு சொல்கிறாங்க. மேலவையை மாநிலங்களவை, கீழவையை வந்து மக்களவைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஈரவைகளும் தன் இயல்பில் செயல்பட்டு மாநிலங்களின் ஒற்றுமை, ஒன்றிய ஒருமைப்பாடு ஆகியவற்றை பாதுகாத்து பராமரிக்கின்றன. இப்போ தான் நம்ம நாடாளுமன்றம்னா என்ன, அதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். குடியரசுத் தலைவர் இருப்பாங்க, மாநிலங்களவை, மக்களவை இருப்பாங்க. ஸோ பிரசிடெண்ட்டோடைய பவர் வந்து நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்கள் மற்றும் மாநில ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதி சட்டமன்றங்களின் உறுப்பினர்கள் இவங்க எல்லாரையும் வாக்காளர்களாக கொண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல். ஸோ பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நம்ம ஓட்டு போடுவோமானா கண்டிப்பாக போட மாட்டோம். பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த லோக்சபா, ராஜ்யசபா அந்த உறுப்பினர்களில் இருக்கக்கூடிய மத்திய மாநில ஆளுகைக்குட்பட்ட பகுதி, அப்புறம் நம்ம சட்டமன்றம் உறுப்பினர்கள் எம்எல்ஏ இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த வாக்காளர்களை வச்சு தான் குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் வந்து வாக்காளர் பட்டியல் வந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த வாக்காளர் பட்டியல் படி தேர்தல் வந்து நடத்தப்பட்டு குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதுதான் வந்து குடியரசுத் தலைவருடைய எலெக்ஷன். இப்போ மாநிலங்களவை, மக்களவைன்னு இருக்குது. மாநிலங்களவை அப்படின்னா மொத்தம் 238 உறுப்பினர். மாநிலங்களவையில் வந்து 238 உறுப்பினர்கள் இருக்காங்க. மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதி சட்டமன்றங்கள் மூலமாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இதை தவிர 12 உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வாங்க. ஸோ 238இல் 12 பேர், அந்த 12 பேரை வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்கிறனால இது ஒரு நிரந்தரமான அமைப்பு தான். மாநிலங்களவையை கலைக்க முடியுமானா கண்டிப்பாக கலைக்க முடியாது. ஓகேவா? இதான் வந்து டிஃப்ரென்ஸு. மாநிலங்களவையை கலைக்க முடியாது, மக்களவையை வந்து குடியரசுத் தலைவர் நினச்சா கலைக்கக்கூடிய அதிகாரம். மாநிலங்களவை அதுதான் பெருசுன்னு வச்சுக்கோங்க. ஸோ மாநிலங்களவையை கலைக்கவே முடியாது. 238 12 பேர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து 12 உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். காலம் வந்து நிரந்தரமான அமைப்பு. இதை கலைக்க முடியுமானா கலைக்கப்பட முடியாது. இதை வந்து கலைக்கவே முடியாது. மாநிலங்களவை கலைக்கப்பட முடியாது. உறுப்பினர்களின் காலம் வந்து 6 வருஷம். மொத்த மாநிலங்களவை உறுப்பினர்களின் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் 2 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கும் வகையில் மாநிலங்களவை தேர்தல் அப்படிங்கிறது வந்து நடைபெறுகிறது.
238 உறுப்பினர்கள், மாநிலங்கள், ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதி, சட்டமன்றங்கள். இதன் மூலமாக தான் வந்து மாநிலங்களவை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. மாநிலத்தில் இருக்கிறவங்க சட்டமன்றங்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை தவிர 12 உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்கிறாங்க. இது நிரந்தரமான ஒரு அமைப்பு. கலைக்க முடியுமானா முடியாது. வருஷம் 6 வருஷம். ஸோ டோட்டல் மாநிலங்களவை உறுப்பினர்களில் 3ல் ஒரு பங்கு, 3ல் ஒரு பங்கு உறுப்பினர்களை வந்து 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி மாநிலங்களவை தேர்தல் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. ஓகேங்களா? இதான் 3 பாயிண்ட்டு. மக்களவை அப்படின்னா மக்கள் பாப்புலேஷன் வந்து நிறையா இருக்காங்களா? ஸோ 545, இதில் 543 உறுப்பினர்கள். மக்களவையில் வந்து 2 ஸ்பெஷல், இங்கே வந்து 12, 2 பேரை தான் வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்க. அதில் வந்து ஒருத்தவங்க ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தினர். இவங்களுடைய காலம் வந்து 5 வருஷம். மக்களவையை கலைக்கக்கூடிய அதிகாரம் இருக்கானா கண்டிப்பாக பெற்றுள்ளார் குடியரசுத் தலைவர். இவ்வளோ தான். இப்போ தான் வந்து நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ளக்க வரோம். இந்த தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைய விவாதங்கள் நடந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ராஜாஜி, சுப்பிரமணியம், காமராஜ் இவங்க 3 பேரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ராஜாஜி வந்து என்ன பண்ணியிருப்பார், ஹிந்தி வேணும்னு சொல்லியிருப்பார். ஹிந்தி வேணாம் அப்படின்னா நிறைய பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அப்புறம் அவர் பதவி ராஜினாமா பண்ணிடுவார். நம்ம காமராஜ் ஐயா வருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. இதில் போடப்பட்ட கமிஷன் வந்து என்ன, இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட கமிஷன். அப்புறம் வந்து சங்கர்லிங்கனார் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்க. அப்புறம் அண்ணா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மதராஸ் மாகாண முதல் சட்டமன்றத்தில் 52, 57 ராஜாஜி கொண்டுட்டு வந்தது வந்து அடிப்படை கல்வி திட்டம், அந்த குலக்கல்வி திட்டம், அதை பற்றி விமர்சிக்கிறாங்க. எதிர்கட்சிகளோடு சேரும்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து இவர் வந்து காங்கிரஸ் தானே, ஸோ காமராஜ் வந்து என்ன பண்ணுவார், அதை கடுமையாக வந்து எதிர்ப்பார். ஸோ படிநிலை மேலாதிக்கத்தை வந்து இது மீண்டும் கொண்டுட்டு வரும், டாமினேஷன் ஆகிடும் அப்படின்லாம் விமர்சித்து அமைச்சரவையை விமர்சித்து பதவி பின்னர் முதலமைச்சரை பதவியேற்ற காமராஜர் அமைச்சரவையில் 54 அவர் உள்ளக்க வந்ததும் கல்வி அமைச்சராக இருக்கிறது வந்து சி சுப்பிரமணியம். அவர் வந்து இந்த திட்டத்தை வந்து நாங்கள் ரத்து செய்கிறோம், இந்த குலக்கல்வி திட்டத்தை ரத்து செய்கிறோம், ராஜாஜி கொண்டுட்டு வரணும்னு சொன்ன குலக்கல்வி திட்டத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதே சமயத்தில் ராஜாஜி ஆட்சியில் கொண்டுட்டு வந்த நிலமற்ற விவசாய தொழிலாளர்களை பாதுகாக்கக்கூடிய நில சட்டங்கள் அப்படின்றது வந்து தொடரப்பட்டது. இவர் வந்து விவசாயிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி. அப்போ வந்து ராஜாஜி முதல், இவர் ராஜாஜி யாருன்னு சொல்லுவாங்க, இவர் தான் நம்ம முதல் சுதந்திர இந்தியாவோட கவர்னர் ஜெனரலும் இவர் தான், சாணக்கியர் அப்படின்றதும் இவர் தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அறிக்கையை வந்து 37 மதராஸ் சட்டமன்றம் செனட் அவை மதராஸ் பல்கலைக்கழகத்துக்கு சேப்பாக்கத்தில் வந்து வளாகத்தில் தாக்கல் செஞ்சிருப்பார். ஏன்னா இவர் 37 to 39 இவர் சிஎம்மாக இருந்திருப்பார், ராஜாஜி சிஎம்மாக இருந்த பீரியடில். அப்போ வந்து நில நிலமற்ற விவசாய தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு பாதுகாக்கிற மாதிரி அந்த நில சட்டங்கள் வந்து கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அதோட அறிக்கையை வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சேப்பாக்கத்தில் வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. 67இல் திராவிட முன்னேற்ற கழகம் 67 to 69 CM period அவங்க வந்தப்போ என்ன நடக்குதுன்னா இந்து திருமண சட்டத்தை வந்து திருத்துறாங்க. திருத்தப்பட்டும் சுயமரியாதை திருமணம், அதாவது மத சடங்குகளே இல்லாமல் மேற்கொள்ளப்படும் திருமணங்கள் அங்கீகரிக்கப்பட்டன. ஸோ இந்த சுயமரியாதை திருமணங்கள் பற்றி குரூப் 1 கொஸ்டினில் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எந்த சடங்கு சம்மந்தமுமே இல்லாமல் திருமணம் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு அடுத்து பதவி ஏற்கக்கூடிய 5 தடவைகள் முதல் அமைச்சராக இருந்தவர் தான் கருணாநிதி. இவர் இறந்துருவார். இவருக்கு அப்புறம் உடனே வந்தது யார்? நம்ம கருணாநிதி. அவர் வந்து நிறைய தீர்மானங்கள் கொண்டுட்டு வந்திருப்பார். இதில் வந்து சட்ட முன்வரைவு, பிற்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு, இவர் வந்து அந்த பிசி கம்யூனிட்டிக்கு வந்து ரிசர்வேஷன் அப்படின்றதும் முஸ்லீம் கம்யூனிட்டிக்கும் பட்டியல் இனங்களுக்கும் பழங்குடியினருக்கும் வந்து எப்படி வந்து ரிசர்வேஷன் கொடுக்கலான்றதும் வந்து கருணாநிதி அவர்கள் பீரியடில் வந்திருக்கும். இதை தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் எம்ஜிஆர் அவங்க வந்து 10 வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பாங்க, 77 to 87. அப்போ வந்து பல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கும். குறிப்பாக வந்து வாரிசு அடிப்படையில் எம்ஜிஆர் வந்து அந்த விஏஓன்னு சொல்லக்கூடிய கர்ணம் பதவிக்கு வந்து முடிவு கட்டியிருப்பார். எப்படின்னா இப்போ நம்ம எக்ஸாம் எழுதி எழுதுகிறோம், ஆனால் அப்போ எப்படி இருக்கும், எக்ஸாமே கிடையாது. கர்ணம் பதவிக்கு முடிவு கட்டினவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான். ஸோ இப்போ வந்து எக்ஸாம் வச்சு எழுதுகிற அந்த விஏஓ போஸ்ட்டு, அப்போ எக்ஸாமே இல்லாமல் அப்பா விஏஓனா இவங்களும் விஏஓ அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்திருந்த போஸ்ட்டை வந்து தூக்கியிருப்பார். மதிய உணவு திட்டத்தை வந்து விரிவுபடுத்தி சத்துணவு திட்டமாக, ஸோ முட்டை கொடுக்குறது அந்த மாதிரி வந்து இவரோட ஸ்கீமில் தான் வந்திருக்கும், எம்ஜிஆர் அவர்கள் ஸ்கீமில். அடுத்து வந்து 92 1992 மண்டல் ஆணையம், இது வந்து இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், அதுதான் வந்து மண்டல் கமிஷன். ஸோ ஃபஸ்ட்டு பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வந்து நம்ம போன வாரம் இடஒதுக்கீடுல பார்த்துருந்தோம் இல்லையா. ஃபஸ்ட்டு வந்து காக்கா கல்கேர் 1953, செகண்ட் வந்து 92ல் மண்டல் ஆணையம் அப்படிங்கிறது. ஓகேங்களா. ஸோ 50 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கி தீர்ப்பளிக்கிறாங்க. 50. இதை தொடர்ந்து தமிழகத்தில் பிசி, அப்புறம் ரொம்ப பிற்படுத்தப்பட்டவங்க, பட்டியல் ஜாதி பழங்குடியினர், இவங்க எல்லாருக்கும் வழங்கப்பட்டு வந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்கிற வகையில் தமிழ்நாடு மாநில சட்டமன்றம் வந்து மொத்தமாக 69% வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ஒரு இம்பார்ட்டண்ட்டு இது பார்க்குறோம் நம்ம. 333 333 அப்படிங்கிறது வந்து என்னோட சட்ட உறுப்பு அப்படின்னா ஆங்கிலோ இந்திய பிரதிநிதிகளில் ஒருத்தவங்க வந்து ஆளுநராக நியமிக்கப்படுவார். அங்கே வந்து சட்டமன்ற மக்களவையில் வந்து ரெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோமா. அதில் ஒரு ஆங்கிலோ இந்தியனை வந்து ஆளுநர் வந்து நியமிப்பாங்க. அதை சொல்கிற ஆர்டிக்கிள் தான் ஆர்டிக்கிள் 333. இப்போ தமிழ்நாடு மாநில சட்டமன்றம் எப்படி இருக்குன்னா மொத்தம் 234 உறுப்பினர்கள் இருக்காங்க. 189 உறுப்பினர்கள் பொது தொகுதியிலிருந்தும் 45 உறுப்பினர்கள் வந்து தனி தொகுதியிலிருந்தும் மொத்தம் 234ல் 189 பொதுவாக 45 வந்து தனி தொகுதிகளிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. சட்டமன்றத்தில் முதல் கூட்டத்தொடர் முதல் பொது தேர்தலை தொடர்ந்து பார்த்திங்கன்னா மே 3, 52 அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து நடக்குது. இந்த பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். ஸோ பொது தேர்தல் நடந்ததை ஒட்டி 16வது தமிழக சட்டமன்றம் வந்து எப்போ அமைக்கப்பட்டது? மே 7 2021. இந்த ஆர்டிக்கிள் தான் இம்பார்ட்டண்ட், 333. அப்புறம் பொது கணக்கு குழு, மக்களவை உறுப்பினர்களிலிருந்து ஒருவர் பொது கணக்கு குழு தலைவராக மக்களவை தலைவரால் வந்து நியமிக்கிறாங்க. பொது கணக்கு குழுனா மக்களவை உறுப்பினர்களில் ஒருத்தவங்களை வந்து பொதுவாக நியமிப்பாங்க. இதில் 67, 68 முதன்முறையாக எதிர்க்கட்சி உறுப்பினர் வந்து ஒருத்தவங்க மட்டும்தான் பொது கணக்கு குழு தலைவராக மக்களவை தலைவரால் வந்து நியமிக்கிறாங்க. இந்த குழுவுடைய தலைவர் வந்து கட்டுப்பாட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற குழுவாகவே வந்து கருதப்படுகிறது. 50 ஜான்வரி டு 2018 ஏப்ரல் வரைக்கும் 1596 அறிக்கைகள் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் பொது கணக்கு குழு அப்படின்னா மக்கள் வந்து பொதுவாக உள்ளவங்க. அந்த பொது கணக்கு குழு வந்து யார்? மக்களவை தலைவர் தான் சூஸ் பண்ணுவாங்க. 67, 68 அந்த பீரியடில் ஆப்போசிட் கட்சி இருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் வந்து அந்த மக்களவை தலைவர் தான் நியமிக்கணும். அதுவும் அந்த ஆப்போசிட் கட்சியில் இருக்கிறவங்கள தான் வந்து மக்களவை தலைவரால் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த குழுவுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே 50 ஜான்வரி டு 2018 மொத்தம் 1596 அறிக்கைகள் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து முக்கியமான சட்ட திருத்தம் 368(2), அதுதான் வந்து அரசியலமைப்பில் என்ன ஒரு சட்ட திருத்தம் பண்ணாலும் சொல்லக்கூடியது இதுதான். இது வந்து நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவைகளிலுமே வந்து கொண்டுட்டு வரலாம். ஸோ 368(2ங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 370, இது வந்து நம்ம யார், இவர் எழுத மாட்டேன்னு சொல்லியிருப்பார். அம்பேத்கர் வந்து ஜம்மு காஷ்மீர் பற்றி நாங்கள் எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை எழுதினவர் வந்து கோபால சுவாமி ஐயங்கார் அப்படின்றவர் ஒருத்தர் எழுதியிருப்பார். அந்த ஆர்டிக்கிள் தான் வந்து 370ல் சொல்லப்படுது. ஜம்மு காஷ்மீர் பகுதிக்கு சிறப்பு தன்னாட்சி தகுதி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்திய அரசு இது எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா ஆகஸ்ட் 5, 2019 தான் அதை கொடுத்த அந்த சலுகையை 370ல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கொடுத்ததை 2019 ஆகஸ்ட் 5 வந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம சங்கர்லிங்கனார், ஆல்ரெடி நம்ம 10th புக்கில் தமிழில் இவரை பற்றி டீட்டெயிலாக படிச்சிருப்போம். ஸோ இந்த சங்கர்லிங்கனார், ம.பொ. சிவஞானம் இவங்களை பற்றி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா 10th standard Tamil book new புக்கில் போய் பாருங்கள். அதில் வந்து டீட்டெயில்டாக இந்த ம.பொ. சிவஞானத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சங்கர்லிங்கனார் இவர் வந்து யார் அப்படின்னா, இவர் தான் நம்ம இந்திய விடுதலைக்கு தமிழ்நாட்டில் சப்போர்ட் பண்ண ஒருத்தர். நம்ம விருதுநகர் மாவட்டம் மண்மலைமேடு அப்படின்ற கிராமத்தில் சேர்ந்த கருப்பசாமி வள்ளியம்மாளுக்கு சன்னா பிறந்திருக்காங்க. 917இல் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைகிறாங்க. ராஜாஜியின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பால் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற சங்கர்லிங்கனார். இவரோட இது யார் இன்ஸ்பிரேஷன் வந்து ராஜாஜி. அவங்கக்கிட்ட இருந்து 1930இல் காந்தியுடன் தண்டி உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் வந்து பங்கு பெற்றார். அதுக்கப்புறம் தெலுங்கில் யாருன்னா எங்களுக்கு வந்து சென்னை வேணும் அப்படின்ட்டு தெலுங்கு தேசத்துலேருந்து ஒருத்தவங்க குரல் கொடுப்பாங்க. அவர் தான் பொட்டி ஸ்ரீராமுலு. அவர் வந்து 52இல் உண்ணாவிரதம் போராட்டத்தில் இறந்திருப்பார். இவரும் இறந்திருப்பார். இவங்க இறந்த அந்த இது பார்த்திங்கன்னா 72 நாள். இவர் வந்து 76 நாள் நோம்பிருந்து இறந்துருப்பாங்க. இவர் பொட்டி ஸ்ரீராமுலு வந்து 52 53 நாளோ வந்து உண்ணாவிரதம் இருந்து இறந்துருப்பாங்க. இல்லை 75ன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் 76. 76ஆம் நாள் சங்கரலிங்கனார் உயிர் நீத்தார். ஸோ அந்த பிரச்சனை வெடிக்குது. தமிழ்நாடு வந்து தமிழர்களுக்கே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடுக்குன்னு பெயர் மாற்ற சொல்லி கோரிக்கை விட்டு உண்ணாவிரதம் பண்ணுறாரு. ஸோ 12 கோரிக்கைகளை வலியுறுத்துகிறாங்க. ஜூலை 27இல் ஆரம்பித்து இவர் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 13இல் இறந்துருவார். 56 ஜூலை 27இல் ஆரம்பித்து அக்டோபர் 13இல் இறந்ததுனால 76 நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்திருப்பார். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இது வருஷம் கூட கேட்டிருக்காங்க. வருஷம் இல்லை, எத்தனை நாள் இருந்து உயிர் நீத்தார் அப்படின்றது 76. அப்புறம் வரதட்சணை ஒழிப்பு சட்டம் தெரியும், மே 9 1961. பயங்கரவாத தடுப்பு சட்டம் பயமாக இருக்குது, எப்படி ரெண்டு பேர் பார்த்தா பயமாக இருக்கும். ஸோ 2002. தமிழ்நாடு அப்படின்றதுல மதராஸ் மாகாணத்தை வந்து தமிழகம் அப்படின்னு மாற்றணும்னு இவர் சொன்ன அந்த இதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். அந்த பாக்ஸ்லேயே இருக்குது பார்த்தீங்களா, 76 நாள் தான் ஃபைனலாக. ஸோ 14 ஜனவரி 14 69இல் தான் மதராஸை தமிழ்நாடுன்னு மாற்றிருப்பாங்க. அப்புறம் அந்த தமிழ்நாடு நாள் அப்படிங்கிறது ஜூலை 18. இது last year group 4 question. Gandhi வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்து இறந்தவர். அப்புறம் வந்து தேர்வுக்குழுவில் குறைந்த எண்ணிக்கையில் உறுப்பினர்கள் காரணத்திற்காக வெஸ்ட்மின்ஸ்டர் அந்த மெத்தடில் தான் நாடாளுமன்ற மக்களாட்சி முறையிலேருந்து பிறந்திருக்கும். உறுப்பு வந்து 125. ஸோ பார்லிமெண்ட்டை சொல்கிறது 125. அனுப்பும்படி எந்த ஒரு உறுப்பினரும் தீர்மானம் கொண்டு வர முடியும். தீர்மானம் வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா சட்ட முன்வரைவு தேர்வுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்படும். இதுக்கு அந்த வாக்கெடுப்புக்கு வந்து குறைந்தபட்ச உறுப்பினர்களாக 1/3 வந்து இருக்கணும். இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கலைச்சொற்களில் அந்த சட்டம், உட்பிரிவு, தீர்மானம்னா என்ன, ஜஸ்ட் அதோட மீனிங் ஒன்று வந்து நமக்கு தெரிஞ்சால் என்னன்னு மட்டும் போதும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் புக் பேக் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. புக் பேக் வந்து தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.